கரூரில் அதிக கதிர்வீச்சை வெளியிடக்கூடிய செல்போன் டவரை குடியிருப்பு பகுதியில் அமைக்கக்கூடாது என ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். இண்டஸ் என்ற தனியார் நிறுவனம் பல்வேறு தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கான செல்போன் டவர்கள் அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிறுவனம் கரூர் ஆண்டாங்கோவில் கீழ்ப்பாகம் ஊராட்சிக்குட்பட்ட செல்வநகர் பகுதியில் புதியதாக செல்போன் டவர் அமைப்பதற்கு மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று பணிகளை துவங்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செல்போன் டவர் அமைப்பதற்கு அப்பகுதி பொதுமக்களின் ஒப்புதல் பெறவில்லை என தெரிவித்து டவர் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து செல்வநகர் பகுதி பொதுமக்கள் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கலந்து கொண்டு மனு ஒன்றை வழங்கினர். அந்த மனுவில் அதிக கதிர்வீச்சை வெளியிடக்கூடிய செல்போன் டவரை தங்கள் பகுதியில் அமைப்பதால் மகளிர் உடல்நலன் மற்றும் வயதானவர்களை பாதிக்கும் என அச்சப்படுவதாக கூறுகின்றனர். மேலும் செல்போன் டவர் அமைப்பதற்கு முன்பாக டவர் அமைப்பதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்து விளக்க கூட்டம் நடத்தாமல் பணிகளை துவங்கக்கூடாது எனவும் டவர் அமைப்பது குறித்து மறுபரிசீலனை செய்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
செல்வநகரில் வகிச்சு வரேன். செல்வநகர் சரஸ்வதி நகர் பகுதியில் புதுசாக வந்து INTC நிறுவனம் வந்து டவர் அமைக்கிறாங்க. அதாவது ரேடியேஷன் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய டவர் அமைக்கிறாங்க. இது ரொம்ப தவறான விஷயம். கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக அமைச்சு ரேஞ்ச் கொஞ்சம் தள்ளி இருக்கும்போது இப்போ எங்கள் ஏரியாவில் யாருக்குமே டவர் இல்லாமலாம் இல்லை, நல்ல டவர் தான் இருக்குது. எங்களுக்கு செல்ஃபோன்லாம் நல்லா டவர் எடுத்துகிட்டு தான் இருக்குது. புதுசாக இந்த டவர் வந்து தேவையில்லாத விஷயம் எங்களுக்கு. இப்போதைக்கு கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்களுக்கு ரேடியேஷன் பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த டவர் நாங்கள் வேணாம்னு சொல்கிறோம் ஒழிஞ்சு மற்றபடி எந்த ஒரு காரணமும் கிடையாது. நாளடைவில் ஒரு நாள் ரெண்டு நாள் வீட்டில் கர்ப்பமாக இருக்கவங்க வீட்டில் ஒய்ஃபையே ஆஃப் பண்ணி வைக்க சொல்கிறாங்க. இப்போ பக்கத்தில் இருக்கவங்களுக்கு டவர் போட்டு வச்சா நாளைக்கு கருவில் இருக்க குழந்தைய பாதிச்சதுன்னா அதுக்கு யாருக்குமே யாரும் பொறுப்பாக முடியாது. எங்களுக்கு இந்த ரேடியேஷன் அதிகமாக வரக்கூடிய டவர் வேண்டாம். டவர் அமைக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப நெருக்கடியான இடம், மக்கள் அதிகமாக கூடுற இடம்.
யாராவது ஒருத்தர் பேசுங்கண்ணா.
கிட்டத்தட்ட 200 to 300 வீடுகள் அதை சுற்றியே இருக்குது, டவரை சுற்றியே இருக்குது. மொத்தமாக 800 to 900 வீடுகள் இருக்குது செல்வநகர் சரஸ்வதி ரெண்டுலேயும் சேர்த்து. அந்த 400-500 வீடுகளை நான் மட்டும் குறிப்பாக சொல்ல வரல, அந்த 800-900 வீடுகளுக்கும் சேர்த்து தான் இந்த காரியத்தை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஊர் பொதுமக்கள் அனைவரும் இணைஞ்சு இந்த டவர் போடுறதை நிறுத்தணும் அப்படிங்கிறத கலெக்டர்கிட்ட மனுவாக கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக இதுக்கு கலெக்டர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.